அனைவருக்கும் வணக்கம். 11th new tamilbook இயல் 8 கவிதை பேழை தொலைந்து போனவர்கள். மானுட சமுதாயத்தின் விழிகள் ஒளி இழந்து கிடப்பதை தம் கவிதையால் உணர்த்தும் கவிஞர் அவ்விழிகளுக்கு ஒளியூட்ட விழைகிறார். நடக்காததை நடந்ததாக கருதி கொண்டு மாயையில் வாழும் மக்கள் ஒளியில் உண்மையை தேடும் தத்துவம் இக்கவிதை. விடிந்ததென்பாய் நீ அனுதினமும் வான் வெளுப்பது உனது விடியலில்லை. முடிந்ததென்பாய் ஒரு காரியத்தை இங்கு முடிதல் என்பது எதற்கும் இல்லை. கற்றேன் என்பாய் கற்றாயா வெறும் காகிதம் தின்பது கல்வியில் இல்லை. பெற்றேன் என்பாய் எதை பெற்றாய் வெறும் பிள்ளைகள் பெறுவது பெறுவதல்ல. குளித்தேன் என்பாய் யுகம் யுகமாய் நீ கொண்ட அழுக்கோ போகவில்லை. அழித்தேன் என்பாய் உண்மையிலே நீ அழித்ததெதுவும் உனதல்ல. உடை அணிந்தேன் என சொல்லுகிறாய் வெறும் உடலுக்கணிவது உடையல்ல. விடையை கண்டேன் என்றுரைத்தாய் ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். தின்றேன் என்பேன் அணு அணுவாய் உனை தின்னும் பசிகளுக்கு இரையாவாய். வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியிலேதான் தோற்கின்றார். நான் என்பாய் அது நீ இல்லை வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை அந்த ஏன் என்னும் ஒளியில் உனை தேடு. பாவகை சிந்து. அப்துல் ரஹ்மான். ஆப்கானிஸ்தானில் 1207இல் பிறந்த மௌலானா ரூமி ஆன்ம ஞானியாக மாறி சூஃபி பிரிவை தழுவினார். அவருடைய மஸ்னவி என்ற உலக புகழ் பெற்ற பாரசீக ஞான காவியம் குறிப்பிடத்தக்கது. அப்துல் ரஹ்மான் இது பற்றி எழுதியிருக்கிறார். புல்லாங்குழலை ஆன்மாவாக குறியீடு செய்து கவிதை படைத்திருக்கிறார் ரூமி. என்னை மூங்கிற் காட்டிலிருந்து வெட்டி வீழ்த்தி பிரித்ததற்காக நான் எழுப்பும் கூக்குரல் கேட்டு ஆடவர் பெண்டிர் யாவரும் அழுது புலம்புகின்றனர். இதை தீய குணங்கள் என்ற கறைகள் படியாத தூய உலகம் அது. அப்போது ஆன்மா இறை தரிசனம் என்ற பேரின்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தது. இத்தகைய நிலையிலிருந்த ஆன்மாவை போர், பொறாமை, பூசல், அகந்தை, கள்ளம், கபடம், பேராசை, சினம், காமம் நிறைந்த சட உலகுக்கு அனுப்பினால் அது அழாமல் என்ன செய்யும் என ரகுமான் விளக்குகிறார். இலக்கண குறிப்பு. கற்றேன் தன்மை ஒருமை வினைமுற்று. உடை அணிந்தேன் இரண்டாம் வேற்றுமை தொகை. உரைத்தாய் முன்னிலை ஒருமை வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம். வென்றேன் வெல் பிராக்கெட் இன்னு இர் கூட்டல் ஏன் வெல் பகுதி இல் இன் எனத் திரிந்தது விகாரம் இர் இறந்தகால இடைநிலை ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி.
நிற்கின்றாய் நில் பிராக்கெட் இர் கின்று கூட்டல் ஆய். நில் பகுதி இல் இர் ஆனது திரிந்தது விகாரம் கின்று நிகழ்கால இடைநிலை ஆய் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. பெற்றேன் பெறு பிராக்கெட்ல பெற்று கூட்டல் ஏன். பெறு பகுதி பெற்று என ஒற்று இரட்டித்து இறந்த காலம் காட்டியது. ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. அணிந்தேன் அணி கூட்டல் இத்து பிராக்கெட் இந்து இத்து கூட்டல் ஏன் அணி பகுதி இத்து சந்தி இத் இந்தானது திரிந்தது விகாரம் இத் இறந்தகால இடைநிலை ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. நூல்வெளி. அப்துல் ரகுமான் புதுக்கவிதை, வசனக்கவிதை, மரபுக்கவிதை என்று கவிதைகளின் பல வடிவங்களிலும் எழுதியுள்ளார். வாணியம்பாடி இஸ்லாமியக் கல்லூரியில் தமிழ்ப் பேராசிரியராகப் பணியாற்றியவர் வாணியம்பாடி கவிஞர்களுள் ஒருவர். பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், ஆலாபனை முதலான பல நூல்களை எழுதியுள்ளார். பாரதிதாசன் விருது, தமிழ்ப் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது, ஆலாபனை என்னும் கவிதைத் தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது ஆகியவற்றைப் பெற்றுள்ளார். இப்பாடல் சுட்டு விரல் என்னும் கவிதைத் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. நன்றி.